தண்ணீர் தொட்டி என்பது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை முடிவு செய்யக்கூடிய இடம். இந்த நீராற்றல் மட்டும் உடம்புல இல்லைன்னா நம்ம உடம்புல வெப்பம் எப்படி இருக்காது? சமமாக இருக்காது. தலைவாசலுக்கு முன்பகுதியில் என்ன பண்ணிடுறாங்கன்னா தண்ணீர் தொட்டியை போட்டு அந்த பள்ளத்தின் மீது நடந்து போகக்கூடிய வாய்ப்பை அவங்க வந்து என்ன பண்றாங்க, உருவாக்கிறாங்க. நான் இங்க தெளிவா சொல்றேன், மேடு பள்ளத்தை பொறுத்து வாஸ்து முடிவு செய்யப்படுகிறது. வடக்கு பார்த்த வீடு கட்டுறாங்கன்னா அவங்க கிழக்கு சார்ந்த வடகிழக்குல தண்ணீர் தொட்டி போட்டுக்கிறது நல்லது. ஆக மொத்த தலைவாசலுக்கு முன் பள்ளம் என்பது என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. அந்த போர்டிகோல வந்து ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி போட்டுடுறாங்க. இப்ப என்ன ஆயிடுதுன்னா வடகிழக்கு பள்ளம் தான், அங்க நீர் சேமிச்சு பயன்படுத்தணும்ன்றது யதார்த்தம் தான். ஆனா அது வாசலுக்கு முன் இருக்கக்கூடாதுன்றதை தான் இங்க நான் தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? மூளைக்கு நமக்கு ரத்தம் போகலனாலே தூக்கத்துல பிரச்சனை இருக்கும் இல்லையா? அதனால தான் மேற்க உயர்த்தி தென்மேற்குல டேங்க் வச்சு அது கிழக்காக வந்து தண்ணி விழுற மாதிரி என்ன பண்ணினாங்கன்னா கிழக்கு நோக்கி வரணுன்றதுக்கு போல தென்மேற்குல நீங்க தண்ணி டேங்க் உயர்த்து வைங்க அப்படின்னு சொன்ன ரீசன். கிணறே தோஷத்தை தீர்ப்பது. கிணறு என்பதே என்ன? தோஷத்தை தீர்ப்பது. கிணற்றடியை போல தோஷத்தை தீர்க்கிற இடம் வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் அந்த காலத்துல வந்து எல்லா தோஷத்தையுமே கிணத்தடியில தான் தீர்ப்பாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே சொல்லுவாங்க தண்ணீரை வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு. அதற்கு உள்ள இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா நீருக்கும் மகாலட்சுமிக்கும் நிறைந்த சம்பந்தம் இருக்குங்க. ஆனா அந்த தண்ணி அப்படின்னு எடுக்கும் போதுதான் எக்கச்சக்கமான கேள்விக்குறிகள் வருது இல்லையா? ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வாஸ்துப்படி உங்க வீட்டுல இந்த பக்கம் தண்ணி தொட்டி வைங்க, அந்த பக்கம் வைக்காதீங்க, இங்க வச்சாதான் மகாலட்சுமி வருவாங்க அப்படின்றாங்க. ஆனா அதே பாத்தீங்கன்னா இன்னொரு யூடியூப் சேனல்ல பார்த்தா இன்னொரு வாஸ்து வல்லுநர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இங்க வைக்காதீங்க, வச்சீங்கன்னா மகாலட்சுமி உங்க தெருப்பக்கமே எட்டி பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. பயங்கர குழப்பமா இருக்குங்க. இந்த தண்ணீர் தொட்டிகள், மேல்நிலை தண்ணீர் தொட்டிகள்லாம் எங்க தாங்க வைக்கிறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம், அதாவது தண்ணீர் தொட்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு சொல்றாங்க சார். உங்களுடைய ஒரு பதிவுல கூட நான் பார்த்திருந்தேன், வீட்டுக்கு முன்புறம் வந்து தண்ணீர் தொட்டிகள் வைக்காதீங்கப்பா, அப்படி வச்சீங்கன்னாக்க மகாலட்சுமியின் அம்சம் வந்து உங்க வீட்டுக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்க கூட சொல்லியிருந்தீங்க சார். இந்த தண்ணீர் தொட்டியை நாங்க எங்க தான் வைக்கணும், எங்க வச்சா மகாலட்சுமி இல்ல சார் அஷ்டலட்சுமி வந்து எங்க வீட்டிலேயே வாசம் செய்வாங்க?
மனிதனுடைய, நான் எப்போதுமே சொல்லுவேன், மனிதனுடைய உடம்பிற்கும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிற்கும் சம்பந்தம் இருக்கிறது அப்படின்றத இந்த இடத்துல நான் அடிக்கடி வலியுறுத்தி வரேன். இதுல வந்து தண்ணீர் தொட்டி என்பது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை முடிவு செய்யக்கூடிய இடம். ஒரு வீட்டுல என்ன தண்ணீர் தொட்டியும் கிணறும் எதை முடிவு செய்யக்கூடியது? வீட்டில் இருக்கக்கூடிய மனிதனுடைய ஆரோக்கியத்தின் அடிப்படை. ஏன்னா ஒரு மனிதனுடைய உடம்புல கிட்டத்தட்ட 72% நீரால் ஆகப்பட்டதுன்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த நீருடைய தன்மை உடம்புல குறையிறத தான் நம்ம நோயின்னே சொல்றோம். இந்த நீராற்றல் மட்டும் உடம்புல இல்லைன்னா நம்ம உடம்புல வெப்பம் எப்படி இருக்காது? சமமாக இருக்காது. அந்த வெப்பம் சமப்படலைன்னாலே கட்டாயமா அங்க என்ன ஆகிடும்னா மனிதனுக்கு நோய் வந்துடும். அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த இடத்துல இந்த மனித உடம்பு இயங்கணும் அப்படின்னாலும் மனித உடம்பு இயங்குறதுக்கு தேவையான சாப்பாட்டுல இருக்கக்கூடிய சத்து பிரியணும்னாலும் நம்ம உடம்புல நீர் வடிவாக இருக்கக்கூடிய ரத்தம், பூமியில ஓடக்கூடிய நீரோட்டம், நம்ம உடம்பு பூமி, பூமியில இருக்கக்கூடிய நீரோட்டம் நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா. வாஸ்து வந்து எப்படி முடிவு செய்யப்படுகிறது அப்படின்னா மேடு பள்ளங்களை வைத்து தான் வாஸ்துவோடைய விஷயத்தையே நம்ம முடிவு செய்யறோம். எந்த இடம் உயரமா இருக்கணும், எந்த இடம் வந்து கம்மியா இருக்கணும்ன்றதை முடிவு செய்யறோம். அதுல இன்னைக்கு நிறைய பேர் இல்ல 100% வீடு எப்படி இருக்குன்னா இடப்பற்றாக்குறையால நிறைய பேர் வீடு கட்டுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கான்செப்ட் ஈசான்ய மூலையில பள்ளம் இருப்பது ரொம்ப நல்லது, அந்த இடத்துல தண்ணீர் தொட்டி இருந்தா நல்லா இருக்கும்ன்ற ஒரு கான்செப்டுக்காக தலைவாசலுக்கு முன்பகுதியில், நல்லா புரிஞ்சுக்கணும், தலைவாசலுக்கு முன்பகுதியில் என்ன பண்ணிடுறாங்கன்னா தண்ணீர் தொட்டியை போட்டு அந்த பள்ளத்தின் மீது நடந்து போகக்கூடிய வாய்ப்பை அவங்க வந்து என்ன பண்றாங்க, உருவாக்கிறாங்க. இப்ப இடையில ஒரு பதிவு நான் பார்த்தேன். ஒரு வாஸ்து நிபுணர் என்ன சொல்றாருன்னா, பூமிக்கு கீழே நீரோட்டம் போகுது இல்லையா, அது போலதான் இந்த தண்ணீர் தொட்டியும். அதனால வாசலுக்கு முன்னாடி பள்ளம் இருந்தாலும் இல்லாட்டியும், ஈசானிய மூலையில இருந்தாலும் இல்லாட்டியும் அது பிரச்சனை இல்லை.
கரெக்ட் தானே?
இந்த இடத்துல பூமி பள்ளமாவாமா இருக்கு?
இல்ல தண்ணி அப்படிங்கறது எல்லா இடமும் போயிட்டு தானே இருக்கு.
அதாவதுமா நான் இங்க தெளிவா சொல்றேன், மேடு பள்ளத்தை பொறுத்து வாஸ்து முடிவு செய்யப்படுகிறது. நீரோட்டம் என்பது மணலினுடைய ஊடுருவி வழியா தான் நீரோட்டம் போகிட்டு இருக்கிறதே தவிர ஆறு குல குட்டை என்பது பள்ளம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, அவர் சொல்றது வந்து நீரோடை பூமி கீழே போயிட்டு இருக்கு இல்லையா, அப்படிதான் அந்த தண்ணீர் தொட்டியை நீங்க எடுத்துக்கணும், வாசலுக்கு முன்னாடி பள்ளம் இருக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி அவர் சொன்னாரு. ஆனா உண்மை என்னன்னா ஈசானியத்துல தொட்டி அமைக்கிறது பிரச்சனை இல்ல, ஆனா தலைவாசலுக்கு முன் பள்ளம் இருக்கிறது பிரச்சனைன்னு நான் சொல்றேன். ஏன்னா தலைவாசலுக்கு முன் அகழி என்பது இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணீர் தொட்டி என்பது கேதுவை குறிக்கும். பள்ளம்னாலே என்ன? கேது. தலைவாசல் என்பது ராகு. இது கால சர்ப்ப தோஷத்திற்கு உட்பட்ட விஷயம். இது பிருகுநாடி தெரிந்த அத்தனை பேருக்கும் தெரியும். சோ தலைவாசலினுடைய இப்ப கிழக்கு பார்த்த வீடு கட்டுறாங்கன்னா அவங்க வடக்கு சார்ந்த வடகிழக்குல தண்ணீர் தொட்டி போட்டுக்கிறது நல்லது.
வடக்கு பார்த்த வீடு கட்டுறாங்கன்னா அவங்க கிழக்கு சார்ந்த வடகிழக்குல தண்ணீர் தொட்டி போட்டுக்கிறது நல்லது. ஆக மொத்த தலைவாசலுக்கு முன் பள்ளம் என்பது என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. ஒருவேளை இருந்தால் அந்த வீட்டினுடைய ஆண்மகனுடைய வருமானத்தை அது கட்டாயமாக பாதிக்கும், ஈக்குவலான செலவுகளை ஏற்படுத்தும். வீட்டு தலைவன் வீட்டில் உள்ள நபரோடு தொடர்பாகி இருக்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதை நீங்க வந்து 100% அனுபவத்துல தெரிந்து கொள்ளலாம்.
சார், அந்த காலத்துல மன்னர்கள்லாம் அவங்க பேலஸை சுத்தி வந்து அந்த தண்ணி வச்சு அதுல அந்த முதல்ல அதெல்லாம் போட்டு அவங்க சேஃப்டிக்காக வச்சிருப்பாங்களே சார், அப்போ மன்னர்லாம் வச்சிருக்காங்க.
ஓகேம்மா, நான் மீண்டும் சொல்ல வர்றது நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு நீரோடையாக எனக்கு கிழக்கு பகுதியில முன்னாடி ஒரு ஓடை போகிறது, அதுல நான் பாலம் கட்டிட்டு வரேன் அப்படின்னும் பொழுது அது இங்க பிரச்சனையே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ 99 பீப்புள் என்ன பண்றாங்கன்னா, தலைவாசல் இருக்கு இல்லையா, தலைவாசல் வந்து ராகுவை குறிக்கக்கூடிய இடம். அதை போர்ட்டிகோ மாதிரி கட் பண்ணி கிழக்கு தென்கிழக்க வளர வச்சு வீடு வந்து எல் டைப் ஆயிடுது. அந்த போர்ட்டிகோல வந்து ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி போட்டுடுறாங்க. இப்ப என்ன ஆயிடுதுன்னா, வடகிழக்கு பள்ளம் தான், அங்க நீர் சேமிச்சு பயன்படுத்தணும்ன்றது யதார்த்தம் தான். ஆனா அது வாசலுக்கு முன் இருக்கக்கூடாதுன்றதை தான் இங்க நான் தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? உங்க வீட்டுக்கு முன்னாடி நீரோடை இருக்கிறதுன்றதை பொறுத்தளவுல பிரச்சனை இல்லை, ஆனா வாசலுக்கு முன் பள்ளம் இருக்கக்கூடாதுன்றதை தான் என்னுடைய கருத்து. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அடுத்து மேல்நிலை தொட்டி. இந்த மேல்நிலை தொட்டி வந்து கட்டாயமா மேற்கு அல்லது தென்மேற்கில் தான் வைக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ரத்தம் வந்து தலையிலிருந்து பாதம் வரை இறங்குது, திரும்ப பாதத்திலிருந்து தலைக்கு பம்ப் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? பூமியில எல்லா ஆறுகளும் மேற்கிலிருந்து கிழக்கு வழியில தான் வந்துகிட்டு இருக்கு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பூமியில எப்படி பாயுது? மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாய்கிறது. புரியுதுங்களா? மேற்கு என்பது நம் தலை என்றால் பாதம் என்பது நமக்கு வந்து கிழக்கு பகுதி. சரியா? அப்ப என்னன்னா, நல்ல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். தூங்கும் பொழுது இந்த வேலை கரெக்டா நடக்கிறத நம்ம பார்ப்போம். மூளைக்கு நமக்கு ரத்தம் போகலனாலே தூக்கத்துல பிரச்சனை இருக்கும் இல்லையா? அதனால தான் மேற்க உயர்த்தி தென்மேற்குல டேங்க் வச்சு அது கிழக்காக வந்து தண்ணி விழுற மாதிரி என்ன பண்ணினாங்கன்னா, கிழக்கு நோக்கி வரணுன்றதுக்கு போல தென்மேற்குல நீங்க தண்ணி டேங்க் உயர்த்து வைங்க அப்படின்னு சொன்ன ரீசன். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தலைவாசலுக்கு முன்னால் எக்காரணத்தை முன்னிட்டும் பள்ளம் இருந்து அதன் மேல் நீங்கள் நடக்க கூடவே கூடாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதுல நீர் நிரப்பி நீங்கள் பயன்படுத்தினால் கண்டிப்பா பிரச்சனை வரும். அதே போல அந்த தண்ணீர் தொட்டி இல்லைன்னா, அந்த மேபி எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை, நீங்க சொல்ற மாதிரி வடக்கு வடகிழக்குல போடுறதுக்கு ஸ்பேஸ் இல்லைன்னா கண்டிப்பா நீங்க போர்வெல்ல யூஸ் பண்ணி அந்த தண்ணியை மேலே ஏற்றி வச்சு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தலைவாசலுக்கு முன் இருக்கக்கூடிய பள்ளத்தை கட்டாயமா க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை தான் நான் திரும்ப சொல்றேன். மேலும் உங்களுக்கு தண்ணீர் தொட்டி வடக்கு பக்கம் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா வடக்கு வடகிழக்கு சார்ந்த பகுதியில போட்டுக்கோங்க. நான் மீண்டும் சொல்ல வர்றது, தலைவாசல் எந்த திசையாக இருந்தாலும், தெற்கு மேற்குலலாம் அப்படி இருந்தா சுத்தம், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஆகையினால பள்ளம் என்பது ஒரு வீட்டினுடைய வாஸ்து தோஷத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிகப்பெரிய இடம். அதை சரியா அமைக்கணும். டிகிரி, டைமென்ஷன்ஸ், திசை காட்டி எல்லாம் வச்சு பார்த்து தான் அதை நம்ம என்ன பண்ணியாகணும், முடிவு பண்ணியாகணும். தண்ணீர் தொட்டி மிக மிக அவசியம். கண்டிப்பா தலைவாசலுக்கு முன் அகழி இருக்கக்கூடாது. அது தண்ணீர் தொட்டியில அதற்கு பெயர் அகழி.
எஸ் சார், நல்ல நீர் பத்தி சொல்லிட்டீங்க. இப்போ வந்து அந்த கெட்ட நீர், கழிவு நீர், அது அதை பத்தியும் சொல்லுங்களேன். எந்த பக்கம் இருக்கணும் இருக்கக்கூடாது?
கழிவு நீர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வீட்டினுடைய வடமேற்கு பகுதியை தவிர வேற எந்த இடமுமே அதுக்கு உகந்த இடம் கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? வீட்டில் அதிலும் குறிப்பா வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி, மேற்கு சார்ந்த வடமேற்கு, வடக்கு சார்ந்த வடமேற்குன்னு ரெண்டு பகுதி இருக்குமா. அதுல வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதிக்கு உட்பட்டது கழிவுநீர். இந்த கழிவுநீர் தொட்டி கூட எப்படி போடணும்னா, வடகிழக்குல நீங்க போர்வெல் போட்டா மட்டும்தான் வடமேற்க பள்ளமாக்கணும். வடகிழக்க நீங்க பள்ளமாக்காம வடமேற்க தொட்டுட்டீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஸோ ஒரு வீட்டுல டோட்டல் ஏரியாவை கவுண்ட் பண்ணும் பொழுது அதிக பள்ளமோடு இருக்கக்கூடிய இடமாக எது வரணும் அப்படின்னா வடகிழக்கு பகுதி. அதிக மேடாக வரக்கூடிய பகுதியாக எது இருக்கணும்னா தென்மேற்கு பகுதி. தென்மேற்குக்கு பிறகு மேடாக இருக்கக்கூடிய பகுதியாக வடமேற்கு வரணும். வடமேற்கை விட பள்ளமாக தென்கிழக்கு வரணும். தென்கிழக்கை விட பள்ளமாக வடகிழக்கு இருக்கணும். அப்ப என்னன்னா முதல் பள்ளம் வடகிழக்காக இருந்துட்டா மற்றதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகையினால தான் ஈசானியத்துல பள்ளம் இருக்கணும். நீர் ஊற்றி அதை தேக்கி வழிபட்டா அங்க ஈசானிய மூலை என்பது குருவுக்குரிய இடம். அங்க உருவாகக்கூடிய நீர் வந்து சந்திரனுக்குரியது. சோ குரு சந்திர யோகம் என்பது அங்க செயல்படும்ன்றது அர்த்தம். யாரு வீட்டுல ஈசானியத்துல சரியாக நீரும் கிணறும் இருக்கிறதோ அந்த வீட்டில் குரு சந்திர யோகம் செயல்படும். இன்னைக்கு பாதி பேர் கிணறு வெட்டுறது இல்லை தெரியுமா? இப்ப போர்வெல் தான் இருக்குது, அது சின்ன குழி. இன்னைக்கு தொட்டியில வந்து நம்ம நீர் தேக்கி வச்சுதான் பயன்படுத்துறோமே தவிர ஊர்ற தன்மை கிடையாது. ஆனா குரு சந்திர யோகம் எதுல இருக்குன்னா ஊறுகிற அமைப்புல தான் இருக்கிறது. சந்திரன் என்றாலே சுரத்தல். தொட்டில ஊத்துற தண்ணி தானாவா சுரக்குது? அப்போ கிணறுல சுரந்துச்சா? இன்னைக்கும் வந்து எல்லா சிவாலயத்திலுமே சண்டிகேஸ்வரர் பக்கத்துல பாத்தீங்கன்னா வடகிழக்குல ஒரு பெரிய கிணறு இருக்கும். அதுல ஊத்துறோமா சுரக்குதா?
சுரக்குது,
அப்ப சுரத்தல் வந்து சந்திரனுடைய தன்மை இல்லையா? இப்ப வாயில உமிழ்நீரை ஊத்துறோமா சுரக்குதா?
சுரக்குது.
உமிழ்நீர் சந்திரன். புரியுதுங்களா? சோ வடகிழக்கு பகுதியில் தண்ணீர் சுரக்கக்கூடிய தன்மை இருக்கின்ற பட்சத்தில் அது நாலாம் பாவம், நெஞ்சு பகுதி. ஒரு தாயினுடைய மார்பில் எப்படி தாய்ப்பால் சுரந்து அது குழந்தைக்கு பெரும் சக்தியாக மாறுகிறதோ அது போல ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் கிணறு இருந்து அதில் நீர் சுரந்து அந்த நீரால் குளிப்பதும் அந்த நீரை குடிப்பதும் மனிதன் வாழ்கின்ற வரையிலும் அவன் உடம்புக்கு எந்த கேடும் இல்லை.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
கரெக்ட்.
இப்போ நம்ம தண்ணீர் தொட்டியை வச்சு பயன்படுத்துறன்ற விஷயத்துல அதுலயே ஒரு மைனஸ் ஆயிடுது. போர்வெல் வந்து நமக்கு சுரக்கக்கூடிய தண்ணீர் தான். ஸோ அதனால போர்வெல்ல நீங்க கரெக்டா போட்டு கிணறு அளவுக்கு இது பெஸ்ட் ரிசல்ட் இல்லை, வெல் அப்படின்றது அதை விட கொஞ்சம் சின்ன பகுதி தான், ஆனால் நிறைய தண்ணி நமக்கு கிடைக்குது. அந்த ஒரு தன்மை தான் வீட்டுல குருச்சந்திர யோகத்தை முழுமையாக உருவாக்கும். கிணறே தோஷத்தை தீர்ப்பது. கிணறு என்பதே என்ன? தோஷத்தை தீர்ப்பது. கிணற்றடியை போல தோஷத்தை தீர்க்கிற இடம் வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் அந்த காலத்துல வந்து எல்லா தோஷத்தையுமே கிணத்தடியில தான் தீர்ப்பாங்க, எல்லா தோஷத்தையுமே ஆற்றங்கரையில தான் தீர்ப்பாங்க, எல்லா தோஷத்தையுமே கடற்கரையில தான் தீர்ப்பாங்க. ஸோ சந்திரன் எங்கு சுரந்து வருகிறாரோ அங்கு குருவும் உச்சமடைகிறார். ஸோ அந்த குரு உச்சம் அடைவதனால் நம் மனமும் தெளிவடைகிறது. ஸோ இப்போ வடகிழக்குல தண்ணீரை சுரக்க விட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய தலைவனுடைய மூளையில் அறிவு சுரக்கும், தெளிவு சுரக்கும். இதன் மூலம் அந்த வீட்டில் வாழ்பவர்கள் மிக சிறப்பாக இருப்பார்கள்னு சொன்னது யதார்த்தம். இதை தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. இன்னைக்கு கோவிலுடைய ஆகம விதியிலையும் நீங்க அதை பார்க்கலாம். அந்த தீர்த்தம் தான் அபிஷேகத்திலிருந்து சமைக்கிறதிலிருந்து பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயம், வடகிழக்கு போர்ட்டிகோவை கட் பண்ணி நீங்க தண்ணி தொட்டி போட்டுட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. தலைவாசல் கிழக்கு பார்த்து இருக்கின்ற பட்சத்தில், வடக்கு பார்த்து இருக்கின்ற பட்சத்தில், கிழக்கு தென்கிழக்கு வளர்ந்துடுச்சுனாலே உங்க வீடு பிரச்சனை. 99% வீடு அப்படித்தான் இருக்கு. மாத்தி கொண்டால் மாற்றம் உண்டு.
அற்புதம் சார். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொல்வாங்க. அதற்குரிய மாற்றம் உனக்கு என்ன வேணுமோ அதை நீ வந்து முறைப்படி செய்ய துவங்கினால் மட்டுமே உன் வாழ்க்கையின் வெற்றியை எட்டி பிடிக்க முடியும் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடான கோடி நன்றி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேறு ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.